Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அவர் நின்றால் மலை, நடந்தால் நதி. இது வந்து யாருக்கு பொருந்துதோ புரியலையோ அந்த காலத்தில் தலைவர்களுக்கு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா வ உ சிக்கு சொல்லலாம், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருக்கு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களில் அவர்கள் பேசுகிற பேச்சும் அவர்களை பார்த்து திரண்டு வருகிற கூட்டமும் அப்படி இருக்கும். காந்தியின் பின்னால் வரக்கூடியவர்கள் யார் இருப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டால் சாதாரண மக்கள் பின்னாடி வர மாட்டான். பெரிய பெரிய ஆளுக, முதலாளிய, பண முதலைகள் பின்னாடி வரும், காந்திக்கு நேருக்கும் பின்னாடி. ஆனால் இதுக்கு அடுத்த காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு கேட்டால் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் இருந்தது. அப்புறம் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுது காமராஜருக்கு பின்னாடி பணக்கூட்டம் ஒன்று வரும், முதலாளிகள் வருவார்கள், முதலாளிகளால் திரட்டப்பட்டவர்கள் ஒரு கூட்டம் வரும். ஏன்னா பதவியில் இருக்கிறவங்களுக்கு பின்னாடி வர்ற கூட்டம்ங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் இதில் விதிவிலக்கு என்ன என்று கேட்டால் எம்ஜிஆர் அவர்கள். இதில் ஒரு செய்தி நான் சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான செய்தி. இது உங்களுக்கு பல பேருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது சில பேருக்கு கேட்டவர்களுக்கு எம்ஜிஆர் செஞ்சு கொடுத்துப்பாருன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் தன்னால் ஒரு நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது இன்னொரு நிகழ்ச்சி பாதிக்கப்படுகிறது என்று தெரிந்த உடனே அவங்களுக்கு என்ன மாதிரி செய்கிறாருங்கிற ஒரு வரலாற்று செய்தியைத்தான் இந்த இடத்துல நான் சொல்ல போகிறேன். ஏன்னா திராவிட இயக்கத்தின் பிதாமகர்களையும் தேசிய இயக்கத்தை தமிழ்நாட்டில் முற்றிலும் ஒழித்து கட்டி தூக்கி எறிந்த பங்கு எம்ஜிஆருக்குத்தான் உண்டு. ஏன் எம்ஜிஆருக்குத்தான் உண்டு என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், திருப்பி திருப்பி தெரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா உருவாக்கியது தான் திமுக. கருணாநிதி, நாவலர், அன்பழகன் இவங்கெல்லாம் பின்னாடி, இதுகெல்லாம் ஒட்டுக்கள், நாவலர் உள்ளிட்ட எல்லாமே ஒட்டுக்கள். பின்னாடி வந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள். நான் பெரியார் அண்ணாவோடு இணைத்து அந்நேரம் போல திமுக என்று சொன்னால் அந்த பொருள் அண்ணா அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும், மற்ற யாருக்கு இது வந்து பொருந்தாது. அண்ணாவை தூக்கி பிடிப்பவர் யாராக இருந்தால் அவர்களை வந்து பிடிக்கலாம். மீதியெல்லாம் கருணாநிதி திமுக, எம்ஜிஆரோட அண்ணா திமுக தான். இல்லைன்னா எம்ஜிஆரோட திமுக, கருணாநிதி திமுக, நாவலர் திமுகன்னு தான் அர்த்தம், மதியழகன் திமுகன்னு தான் அர்த்தமே தவிர வேறு யாரும் இதில் சொல்ல போக முடியாது. அதை மட்டும் நான் விளக்கம் சொல்லிடுறேன். சரி, என்ன நடந்தது மதுரையில் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வரலாற்று சம்பவம் தோழர்களே. அதுக்கு முன்னாடி எப்பையும் நான் சில செய்திகள் சொல்லுவதைப் போல் இதை சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் நம்புகிற மாதிரி இருக்குமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கக்கூடிய தோழர்கள், இளைஞர்கள் யாராவது நினைக்கலாம்.
அல்லது இப்போ இருக்கக்கூடிய இந்த தற்குறி கழகங்கள் இருக்கு இல்லையா, நடிகர் விஜயை போல ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரத்துக்கு விற்றுக்கொண்டு தனது பணப்பையில் சேர்த்து வைக்கக்கூடிய இந்த கோமகன் கூத்தாடிகளைப் போல அல்ல. தன் திரைப்படம் ஒருவனுக்கு பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அவருக்கு என்ன சொல்கிறார்? பக்கம் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தி மூணில் இந்த செய்தி பதிவாயிருக்கு. இந்த கட்டுரைக்கு தலைப்பு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எம்ஜிஆரின் மனச்சாட்சிங்கிறது தான் தலைப்பு. அது வந்து கொடுத்துருக்காங்க. எழுதுனது வந்து ஆனந்த தேன்காற்று தாளாட்டுதே, இதுதான் புத்தகம். இந்த புத்தகத்தில் இந்த பக்கத்தில் இருக்குங்கிற வழக்கமான செய்தியை நான் சொல்லிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன் பாருங்க. மதுரை நிகழ்ச்சி நடக்கு, ரீகல் தேட்டரில் நடக்கு. மதுரை ரீகல் தேட்டரில் இந்த நிகழ்ச்சி நடக்கு. இதுதான் தோழர்களே செய்தி. இந்த ரீகல் தேட்டரில் ஐநூறு பேர் உட்காரக்கூடிய தேட்டர் அது. திப்பு சுல்தான்கிற நாடகம் பாலமுருகன் என்பவர் இயக்குறார், ஜான் பாபு என்பவர் எழுதியிருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு மொத்தமாக போடாமல் கதையை எழுதினவர் ஜான் பாபு. இதை வசனம் எல்லாம் எழுதி திரைக்கதை போட்டவர் வந்து பாலமுருகன். மதுரை ரீகல் தேட்டரில் நடக்கு, ரிப்பீட்டடு. புரியுதா? சம்பவம் நடந்து போச்சா? படத்துக்கு பேர் திப்பு சுல்தான், நாடகத்துக்கு பேர். இப்போ எம்ஜிஆர் வராரு. எம்ஜிஆர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தேட்டருக்கு வந்து நாடோடி மன்னன் வெற்றி விழாவுக்கு வர்றாரு. அப்போ அங்கே போகுமா கூட்டம், இங்கே போகுமா கூட்டம்னு சொல்லும்போது இங்கே வெறும் ஐநூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் ஐம்பது பேர் மட்டும் உள்ளே இருக்காங்க. வாடகை கொடுக்கறது கூட காசு இல்லை, என்ன செய்கிறதுன்னு சொல்லி யோசித்து நேராக மதுரை முத்துக்கிட்ட போய் சரண்டாகிறார். ஐயா, இந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியலை, டிக்கெட்டே இல்லை, வாடகை கூட என்னால் கொடுக்க முடியலைன்னு நினைக்கிறேன், என்னை எப்படியா காப்பாற்றுங்க, உங்களை நம்பி தானே நான் போட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ உடனே மதுரை முத்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து பெரிய சிங்கத்தை போல் இருந்தவர். அதாவது ஒரு காட்டுக்கு ராஜா சிங்கம் மாதிரி மதுரைக்கு ராஜா முத்து, அந்த அளவுக்கு அவர் இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒன்றும் வேண்டாம்ப்பா, ஏன் கஷ்டப்படுற, ஒரு தட்டி போட எடுத்துக்கோ, இன்று மாலை காட்சிக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் இந்த நிகழ்ச்சி இந்த நாடகத்திற்கு தலைமை தாங்குகிறார், ஒரு போர்டு மட்டும் போடுன்னார். இவர் தயங்கப்பட்டே நீ போடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற. இவர் திப்பு சுல்தான் நாடகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் நடைபெறும்னு ஒரு தட்டி போடு. நல்லா கேட்டுக்கணும், எந்த விளம்பரம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இதை போட்டாங்க. தொட்டு வச்ச உடனே இரநூறு டிக்கெட்டு அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே விற்று தீர்ந்துருச்சு. இப்போ இவருக்கு பயம், என்ன நடக்கும் அப்படின்னு.
இப்போது ட்ரங்க் ஹால் மாதிரி ஹால், லோக்கல் ஹால் போட்டு பேசுகிறாரு முத்துட்ட. ஒன்றும் இல்லைப்பா, நீ நாடகத்தை நடத்து, நீ நீ ஸ்டார்ட் பண்ணு, நான் எம்ஜிஆரை நான் கூப்பிட்டு வரேன்னு சொன்னோடனே எம்ஜிஆர் அவர்களிடம் போய் இந்த செய்தியை சொல்லுதாங்க. அண்ணா இந்த மாதிரி இப்படி நம்ம தோழர் ஒருவர் அவர் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கிறார், ரொம்ப லோவாக இருக்குது, இன்றைக்கி அவருக்கு வாடகை கொடுக்க கூட வசதி இல்லாமல் இருக்குது, அதுக்கு வேறு ஒன்றும் காரணம் இல்லை, நீங்கள் இங்கே வர்றதுனால ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் அங்கே போய் தலையை காட்டிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த வேலையை முடிஞ்சு போகணும். இல்லை அப்படி வாரது சரியாக இருக்குமான்னு சொல்லி முத்துட்ட கேட்குறாரு. இல்லைண்ணே முத்தண்ணே இது சரியாக இருக்குமான்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் வேண்டாண்ணே, நீங்கள் வந்துட்டு போகணுன்னு மட்டும் சொல்லுங்கள். மதுரை முத்து அவர்களின் சொல்லை தவிர்க்க முடியாத எம்ஜிஆர் அங்கே வாரார். அவர் வரும்போது ஒரு பெரும் கூட்டம் உள்ளே வருது. ஐநூறு சீட்டும் ஃபுல்லாகி ஓவர்ஃப்ளோ ஆகிடுது. கொடுக்கறதுக்கு டிக்கெட் இல்லை, ஏன்னா சீல் வச்சுருப்பாங்க, டிக்கெட் டிக்கெட்டு கிடையாது. அப்போது வெறும் காசை கொடுத்துட்டு பணமாகவே கொடுத்துட்டு போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷம். எம்ஜிஆர் உள்ளே வந்து நகண்டு நின்று அங்கனக்குள்ளே நாலு வார்த்தை பேசிட்டு அவர் கிளம்புறாரு. அன்னைக்கு வசூலான தொகை ஐந்து ஆயிரம், இன்னைக்கு ஐந்து லட்சத்திற்கு மேல் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஐந்து லட்சத்துக்கு ஒரு காட்சிக்கு, ஒரே காட்சி. இந்த அதிசயம் எம்ஜிஆர் அவர்களால் தான் நகழ்ந்து நிகழ்ந்தது என்பதை அவர் நன்றியோடு சொல்லிட்டு என்ன செய்கிறாருன்னா, தாம் பெத்த பிள்ளைக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, அவருக்கு குழந்தைக்கு நீங்கள் தான் பேர் வைக்கணும்னு சொன்ன உடனே அவர் என்ன பேர் வச்சுருக்காரு தெரியுமா? சந்திர மோகன். அந்த சந்திர மோகனுக்கு என்ன அர்த்தம்? நான் அடுத்த காணொலி ஏன் அந்த பேர் வச்சார் எம்ஜிஆர் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இங்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், எம்ஜிஆர் பேசும்போது சொன்னாரா, நான் ஒரு நடிகனாக இருப்பதற்கு முன்னால் இந்த நாடகங்களில் தான் நான் நடித்து கொண்டிருந்தேன். நாடகம் பார்க்க மக்கள் வரவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு அன்னைக்கு இரவு சாப்பாட்டுக்கு கூட வழி இருக்காது. திரைப்படம் டிக்கெட் எடுத்து முடிச்சுட்டு போயிடுவாங்க, டிக்கெட்டு கிழிக்கிறதுக்கு கொடுக்க உதவியாளர்கள்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க, எந்த பிரச்சனை இருக்காது, அவங்களுக்கு மாத சம்பளம். ஆனால் நாடகம் நடிக்கிறக்கூடிய ஆளுங்க வந்து எப்படின்னா லைவில் நடிப்பாங்க எல்லாருமே. நீங்கள் அவங்க எல்லாம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே மருந்து போடணும், தொண்டைக்கு இது போடணும், ஜாமாங்க வாங்கணும், வேஷம் கலைக்கணும், சாப்பிடணும். அப்படி மக்கள் தேட்டருக்கு நாடகத்திற்கு என்று தேட்டருக்குள்ளே உள்ள நுழையாட்ட எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. மறுநாள் காலை சாப்பாடு இருக்காது, அடுத்த நாள் மதிய சாப்பாடு இருக்காது. அந்த நிலையை நான் அறிந்தவனால், அந்த நிலையில் நான் சாப்பாடு இல்லாமல் தூங்கியவன் என்றனால் இந்த கஷ்டம் என்னவென்று தெரிந்து நான் என் திரைப்படத்திற்கு கூட செல்லாமல், என் வெற்றி விழாவுக்கு கூட செல்லாமல், இந்த நாடகம் வெற்றி பெற வேண்டுமே அப்படிக்காகத்தான் நான் பாலமுருகனோட இந்த நாடகத்திற்கு திப்பு சுல்தானை பார்க்க வந்தேன்.
இதெல்லாம் இன்றைக்கெல்லாம் நடக்குமா? யோசிச்சு பாருங்க. நாங்கள்லாம் நாடகம் பார்த்த ஆளுங்க. நீங்கள் டீ கடைக்கு போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய அட்டை இருக்கும், ஏ ஃபோர் அட்டை மாதிரி. யார் யார் என்ன காட்சி தலைப்பு ஒன்றை போட்டு அபிமன்யு, வீர அபிமன்யு, நல்லதங்காள் அப்படின்னு சொல்லி போட்டு சமூக நாடகம், புராண நாடகம் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணி ஒரு பெரிய பெரிய அட்டை இருக்கும். அட்டையெல்லாம் டீ கடையில் தொங்க விட்டு வெறும் விளம்பரமாக, ஜவுளி கடை விளம்பரம், முட்டாய் கடை விளம்பரமாக போட்டு பயங்கரமாக அதை வந்து கொண்ட பின்னாடியே போய் அந்த நாளுக்காக பார்த்தெல்லாம் இருப்பாங்க. அதை பாக்கியராஜ் அழகாக சீனில் வச்சுருப்பாப்புல. சுவர் இல்லாத சித்திரங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே உரித்து வச்சுருப்பாப்புல. அதெல்லாம் அந்த அழகான காட்சிகளை எல்லாம் நேரடியாக ரசித்து இந்த தலைமுறைக்கு அது கிடைக்கல. இந்த தலைமுறைக்கு அதை பார்க்க முடியல. லைவே இல்லாமல் போச்சு. நம்ம இந்த பேசுகிறேன் இல்லையா, இந்த காணொலி எந்த விதமான எடிட் வெர்ஷன் இல்லாத காணொலி. இந்த மாதிரி லைவ் வந்து இல்லை. இப்போ நான் பேசி வெட்டி வெட்டியெல்லாம் ஒட்டுறது இல்லை, செய்தியை உள்ளபடி உள்ளே சொல்கிறது தான் அது. இதுதான் லைவுங்கிறது. நாடகம் லைவில் உயிர்த்தன்மையோட கொட்டடிக்கிற மியூசிக்லேருந்து எல்லாமே இருக்கும். அப்போது அத்தனை பேரும் இரவு சாப்பிடணும்ல. சரி, விடிஞ்சால் காலையில் டீ குடிக்கணும், சாப்பிடணும், அவங்க தங்கக்கூடியது இருக்குது. மறுநாள் அவங்க மாலை மதியம் சாப்பிடணும். அப்புறம்தான் மாலை தான் காட்சி இருக்குது. ஏன்னா வெளிச்சம் அப்போ தானே கிடைக்காது, இருட்டு கிடைக்கும். வெளிச்சத்தில் உங்களுக்கு டெக்கரேட் கிடைக்காது இல்லையா? அதனால் இதை நான் கஷ்டப்பட்டதுனால்தான் என் திரைப்படத்தை விட்டுட்டு நான் நாடகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன்னு சொல்லக்கூடிய அந்த மகத்தான மனிதன் எம்ஜிஆரின் சிந்தனை ஓட்டம் இருக்கு இல்லையா? இதை நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளணும். நம்மால் பிறர் துன்பப்படுகிறார்கள் என்றால், நம்மால் பிறருக்கு தொழில் நஷ்டம் எடுக்கிறது என்று சொன்னால், நம்மால் முடிந்த அளவுக்கு அவர்களையும் காப்பாற்றி செல்ல வேண்டும் என்றால்தான் எம்ஜிஆர் மக்கள் தலைவராக நிரந்தரமாக இறந்தும் நாற்பது ஆண்டுகளுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம் தோழர்களே.